காலை வணக்கங்களுடன் இன்றைய முக்கிய செய்திகள். திருவள்ளூரில் மத்திய அரசை கண்டித்து திமுக சார்பில் நடைபெற்ற கண்டன பொதுக்கூட்டத்தில் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், இந்தியாவை அணி திரட்டுவோம், உயிரே போனாலும் பாஜகவுக்கு அடிபணிய மாட்டோம் என்று உறுதி கூறியுள்ளார். மாநிலங்களவையில் நேற்று நேரமில்லா நேரத்தில் பேசிய திமுக எம்பி ரா கிரிராஜன், தமிழ்நாட்டில் மறுவரை என்ற பெயரில் நாடாளுமன்ற தொகுதிகளை குறைக்கக்கூடாது என வலியுறுத்தியுள்ளார். அறிவுள்ளவர்கள் இதை ஏற்றுக்கொள்வார்களா என்று மும்மொழி கொள்கை விவகாரத்தில் அமைச்சர் PTR காட்டமாக பேசியுள்ளார். ஜக்கி வாசுதேவ் மற்றும் அவரது ஈஷா அறக்கட்டளை மீது அவதூறு பரப்பும் விதமாக பத்திரிகையாளர் வெளியிட்ட வீடியோவை நீக்க டில்லி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழ்நாட்டில் ரயில்வே திட்டங்களுக்கு தேவையான நிலங்கள் விரைந்து கையகப்படுத்தப்பட்டு வழங்கப்பட்டு வருவதாக tamilnadu அரசு தெரிவித்துள்ளது. சென்னை வடபழனியில் அடகு கடை மற்றும் ஃபைனான்ஸ் தொழில் செய்து வரும் வீரேந்திர மால் ஜெயின் என்பவரது வீடு மற்றும் கடையில் நேற்று மதியம் 1 மணி முதல் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதேபோல அசோக் நகரில் வசிக்கும் ரியல் எஸ்டேட் தொழிலதிபர் ஐயப்பன் என்பவரது வீட்டிலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை செய்தனர். தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையை முறையாக பராமரிக்க வேண்டும் என்று மத்திய போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரியை நேரில் சந்தித்து திமுக துணை பொதுச் செயலாளரும் தூத்துக்குடி எம்பியுமான கனிமொழி கோரிக்கை மனு கொடுத்துள்ளார். கடலூர் வண்ணாரப்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் நாராயணன், ஆட்டோ ஓட்டுநர். இவருடைய மகன் இளஞ்செழியன் மஞ்சக்குப்பம் சென்ட் ஜோசப் பள்ளியில் +2 படித்து வருகிறார். கடலூரில் தந்தை இறந்த சோகத்திலும் +2 தேர்வு எழுதிய இந்த மாணவருக்கு பாராட்டு குவிந்து வருகிறது. tamilnadu முழுவதும் ஆளும் கட்சியுமான திமுக சார்பில் தமிழ்நாட்டுக்கான நிதி தருவதில் பாரபட்சம், மும்மொழி கொள்கை உள்ளிட்டவை குறித்து ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து மார்ச் 12ஆம் தேதி கண்டன பொதுக்கூட்டம் நடக்கிறது. தமிழ்நாட்டில் திமுக நிர்வாக ரீதியாக பிரித்துள்ள 74 மாவட்டங்களிலும் இந்த கண்டன பொதுக்கூட்டம் நடக்கிறது. அந்த வகையில் திருவள்ளூரில் நடக்கும் பொதுக்கூட்டத்தில் முதல்வர் ஸ்டாலின் கலந்து கொள்கிறார். நேற்று கூடிய மாநிலங்களவையில் கேரளா சிபிஐ கட்சியின் மாநிலங்களவை உறுப்பினர் டாக்டர் ஜான் பிரிட்டாஸ் மத்திய அரசு மாநிலங்களின் உரிமையை பறிக்கக்கூடாது என்றும் கல்வியை மாநில பட்டியலுக்கு மாற்ற வேண்டும் என்றும் அழுத்தமாக பேசியுள்ளார். மின் இணைப்புகளில் பொருத்துவதற்காக சுமார் 3 கோடி ஸ்மார்ட் மீட்டர்களை கொள்முதல் செய்வதற்கு tamilnadu மின்வாரியம் டெண்டர் கோரியுள்ளது. டெல்லியில் தமிழ்நாட்டை அடகு வைத்தது யார் என்று முதல்வர் ஸ்டாலினுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவிலில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, தமிழ் மொழிக்கும் கலாச்சாரத்திற்கும் பெருமை சேர்க்க வேண்டுமென பிரதமர் நினைக்கிறார். இந்தியாவில் நவோதயா பள்ளி இல்லாத மாநிலம் tamilnadu. நவோதயா பள்ளியை காமராசர் பள்ளி என மத்திய அரசு கொண்டுவர தயாராக உள்ளது என்று தெரிவித்துள்ளார். தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் tamilnadu சாம்பியன் அறக்கட்டளை நிதியின் கீழ் விளையாட்டு வீரர் வீராங்கனை 2 நபர்களுக்கும் மொத்தம் 5,50,000க்கான காசோலைகளை வழங்கினார். கார் பார்க்கிங் இடம் இருந்தால் மட்டுமே கார் வாங்க முடியும் என்று சென்னையில் புதிய சட்டம் வரவுள்ளது.
தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக சென்னையில் பல்வேறு மாநில கட்சிகள் கலந்து கொள்ளும் கூட்டம் மார்ச் 22ஆம் தேதி நடைபெறும் என்று முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கோவையில் இருசக்கர வாகன தொடர் திருட்டில் ஈடுபட்ட ஆசாமி கைது செய்யப்பட்ட நிலையில் 12 வாகனங்கள் மீட்கப்பட்டது. தேசிய கல்விக் கொள்கை, மும்மொழிக் கொள்கை ஆகியவற்றில் திமுக அப்பட்டமாக நாடகமாடுகிறது. இதை தமிழக மக்கள் மன்னிக்க மாட்டார்கள் என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். சென்னையில் தமிழில் பெயர் பலகை இல்லாத கடைகளுக்கு நோட்டீஸ் வழங்க மாநகராட்சி முடிவு செய்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அறப்போர் இயக்கம் மற்றும் சில அரசியல் தலைவர்களின் உண்மைக்கு புறம்பான தகவல்களுக்கு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி மறுப்பு அறிக்கை வெளியிட்டுள்ளார். நடுத்தர மக்களுக்கு துரோகம் இழைக்கும் ஒன்றிய அரசு என்று மக்களவையில் நேற்று அதிகரிக்கும் பயணிகள் கூட்டம் குறைக்கப்படும் ரயில் பெட்டிகள் ஒன்றிய அரசின் நோக்கம் என்ன என திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி எம்பி கேள்வி எழுப்பினார். 1 முதல் 9ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான ஆண்டு இறுதித் தேர்வு அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் திருப்பாச்சூரில் மத்திய அரசை கண்டித்து கண்டன பொதுக்கூட்டம் நேற்று நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் கலந்து கொள்ள உள்ள நிலையில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் கட்டவுட் சரிந்து விபத்தானதில் ஒருவர் காயமடைந்தார். ஆன்லைன் விளையாட்டுகள் தொடர்பான வழக்கில் மத்திய மாநில அரசுகள் பதிலளிக்க உயர்நீதிமன்றம் அவகாசம் அளித்துள்ளது. நடிகை சௌந்தர்யா சென்ற விமானம் வெடித்தது விபத்தல்ல, திட்டமிட்ட கொலையாக இருக்கக்கூடும் என்று கம்பம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒருவர் புகார் அளித்துள்ளார். மேலும் சௌந்தர்யா விமானம் வெடித்த சம்பவத்தில் நடிகர் மோகன் பாபுவுக்கு தொடர்பு உள்ளதா என்பது குறித்து மீண்டும் விசாரணை நடத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளார். மகளிர் நாளையொட்டி கடந்த வாரம் மகளிர் சுய உதவிக் குழுவினருக்கு புதிய நலத்திட்டங்களை முதல்வர் மு.க. ஸ்டாலின் அறிவித்தார். இந்த நிலையில் மகளிர் சுய உதவிக் குழுவைச் சேர்ந்த 1000 பேருக்கு அடையாள அட்டைகளை தமிழக அரசு வழங்கியது. ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் அடுத்த வேதாளை சுடை வலைக்குச்சி மீனவ கிராமம் அருகே நடுக்கடலில் சுங்கத்துறையினர் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது சந்தேகத்துக்கிடமான முறையில் பதிவு எண் இல்லாத நாட்டுப்படகு சென்றுள்ளது. அதை மடக்கி பிடிக்க முயன்றபோது படகிலிருந்த மர்ம நபர் கடலில் குதித்து தப்பினர். இந்த நிலையில் இலங்கைக்கு கடத்தப்பட்ட 80 கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது. சிம்போனி இசை நடனமாடும் மேடை இத்தாலி டு பண்ணைப்புரம், இது சிம்போனி இசை பயணித்த பாதை என்ற தகவல் வெளியானது. திருப்பூரில் சிட்டாவில் பெயர் சேர்க்க ரூபாய் 7000 லஞ்சம் வாங்கி வசமாக சிக்கிய விஏஓ உதவியாளருடன் கைது செய்யப்பட்டுள்ளார். தமிழகத்தில் உள்ள எல்லா அமைச்சர்களின் பேர குழந்தைகள் அனைவரும் 3 மொழிகள் படிக்கின்றனர். அவர்களுக்கு ஒரு நியாயம், பொதுமக்களுக்கு ஒரு நியாயமா என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். மொரீஷியஸ் நாட்டின் உயரிய விருதை பிரதமர் மோடி பெற்றுக்கொண்டார். மழையிலும் மக்கள் குவிந்தனர். பாகிஸ்தானில் தீவிரவாத அமைப்பினரால் சிறைப்பிடிக்கப்பட்ட ரயிலில் 33 பயங்கரவாதிகளை கொன்று 300க்கும் மேற்பட்ட பயணிகளை அந்நாட்டு ராணுவம் மீட்டெடுத்த நிலையில் மீட்பு பணிகள் நிறைவடைந்தன. இயேசு கிறிஸ்துவின் முடிவெட்டுதல் குறித்து சமூக ஊடகத்தில் கருத்து தெரிவித்ததற்காக இந்தோனேஷியாவில் உள்ள நீதிமன்றம் ஒரு திருநங்கைக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்துள்ளது.
மட்டன் கடைகளில் விலங்குகளை வெட்டும்போது முஸ்லிம்கள் ஹலால் முறையை பின்பற்றுவது வழக்கமாக இருக்கிறது. அவ்வாறு ஹலால் முறையில் வெட்டப்படும் விலங்குகளின் இறைச்சிக்கு இந்து அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. இத்தகைய சூழலில் முஸ்லிம்களின் மட்டன் கடைகளுக்கு போட்டியாக மகாராஷ்டிராவை சேர்ந்த பாஜக அமைச்சர் நிதேஷ் ரானே புதிய மட்டன் கடைகளை தொடங்கி வைத்தார். மொரீஷியஸ் ஏரியில் கங்கையின் புனித நீரை ஊற்றி பிரதமர் வழிபாடு செய்தார். நாமக்கல்லில் நேற்று நடைபெற்ற தெப்பத் திருவிழாவில் நரசிம்மர், அரங்கநாதர், ஆஞ்சநேயர் உற்சவ மூர்த்திகளாக தெப்பத்தில் வலம் வந்தனர். திரளான பக்தர்கள் சுவாமியை கண்டு வழிபட்டனர். புதுச்சேரி மாநிலத்தில் குடும்ப தலைவிகளுக்கு வழங்கப்பட்டு வரும் மகளிர் உதவித்தொகை ரூபாய் 1000 தற்போது 2500ஆக உயர்த்தி வழங்கப்படுவதாக முதல்வர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். கும்பகோணம் மகாமக குளத்தில் மாசிமக தீர்த்தவாரி வைபவம் நடைபெற்ற நிலையில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் புனித நீராடி சுவாமி தரிசனம் செய்தனர். மக்களவை தொகுதி மறுசீரமைப்பு விவகாரம் தொடர்பாக கர்நாடக முதல்வர் சித்தராமையா, துணை முதல்வர் டி.கே. சிவகுமாரை தமிழக அமைச்சர் பொன்முடி நேற்று நேரில் சந்தித்து ஆலோசனை நடத்தினார். மும்மொழி கொள்கைக்கு எதிராக அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் பேசிய நிலையில் அவரது மகன்கள் எத்தனை மொழிகளை பயின்றதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருந்தார். அதற்கு தனது இரு மகன்களும் இருமொழி கொள்கையிலேயே பயின்றதாக அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் பதிலடி கொடுத்துள்ளார். தமிழக பட்ஜெட் நாளை சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட உள்ள நிலையில் அதனை 100 இடங்களில் நேரடி ஒளிபரப்பு செய்ய சென்னை மாநகராட்சி திட்டமிட்டுள்ளது. மும்மொழி கொள்கை விவகாரத்தில் மத்திய அரசுக்கும் தமிழக அரசுக்கும் இடையே வார்த்தை போர் நிலவி வருகிறது. இது தொடர்பான அதிருப்தி தலைநகர் டெல்லி வரை எதிரொலித்துள்ளது. இந்த நிலையில் இந்தியா முழுவதும் பயணம் மேற்கொண்ட வட மாநிலத்தை சேர்ந்த நபர் தனது மகனுடன் தமிழ்நாட்டுக்கு வந்தபோது அவரது வாகனத்தில் பாரத மாதா கி ஜெய் என்று இந்தியில் எழுதியிருந்ததால் தாக்கப்பட்டதாக அவர் பேசிய வீடியோ ஒன்று வைரலானது. மத்திய அரசு கொண்டு வந்துள்ள மும்மொழி கொள்கைக்கு தமிழகத்தில் உள்ள பெரும்பாலான அரசியல் கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்த திட்டத்திற்கு ஆதரவாக தமிழக பாஜகவினர் கையெழுத்து இயக்கம் நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் பூவிருந்தவல்லி அடுத்த நசரத்பேட்டையில் தமிழ்ச்செல்வன், சிவரஞ்சனி ஆகியோரின் திருமண வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மணமக்கள் தமிழ் வாழ்க என்ற பதாகைகளை ஏந்தி கொண்டு ஆத்திச்சூடி, திருக்குறள் போன்ற புத்தகங்களை சிறுவர்களுக்கு வழங்கினர். தமிழக சட்டப்பேரவையில் 2025-2026 ஆண்டுக்கான பட்ஜெட்டை நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு தாக்கல் செய்ய உள்ளார். கோவை பாரதியார் பல்கலையில் 2016இல் 500 கணினிகள் மற்றும் தொழில்நுட்ப உபகரணங்கள் ஆகியவை ரூபாய் 84,57,000 மதிப்பில் கொள்முதல் செய்யப்பட்டன. ஆனால் தனித்தனியாக ஒப்பந்த புள்ளி கூறி இவற்றை கொள்முதல் செய்ததால் முறைகேடு நடந்ததாக புகார்கள் எழுந்தன. இதுகுறித்து லஞ்ச ஒழிப்பு போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் முன்னாள் துணைவேந்தர் உட்பட 16 பேர் மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளது. தமிழகத்தில் ஆன்லைன் விளையாட்டுகளுக்கு ஆதார் இணைப்பை கட்டாயமாக்கியும் நேர கட்டுப்பாடு விதிக்கப்பட்டதையும் எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கில் மத்திய மாநில அரசுகள் பதிலளிக்க மார்ச் 21ஆம் தேதி வரை அவகாசம் வழங்கி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. IPL போட்டிகளுக்கு கிரிக்கெட் ரசிகர்களிடையே எப்போதும் தனிப்பட்ட வரவேற்பு உள்ளது. இதனை பிரதிபலிக்கும் வகையில் அதன் விளம்பரங்களிலிருந்து கிடைக்கும் வருவாயும் ஆண்டுக்காண்டு கணிசமாக அதிகரித்து வருகிறது. அந்த வகையில் வரும் IPL தொடரில் ரிலையன்ஸ் ஜியோ ஸ்டார் நிறுவனம் டிவி மற்றும் டிஜிட்டல் ஊடகங்களின் வாயிலாக ரூபாய் 6000 கோடி வருவாயை ஈட்டும் என்று இத்துறையை சேர்ந்த வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர்.
ஆல் இங்கிலாந்து ஓபன் பேட்மிண்டன் சாம்பியன்ஷிப்பில் இந்தியாவின் முன்னணி வீராங்கனை PV சிந்து முதல் சுற்றிலேயே புதன்கிழமை அதிர்ச்சி தோல்வி கண்டார். சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் தொடர் முடிவடைந்த நிலையில் ஒருநாள் கிரிக்கெட் போட்டி பேட்ஸ்மேன்களுக்கான தரவரிசை பட்டியலை ICC வெளியிட்டுள்ளது. இதில் இறுதிப் போட்டியில் 76 ரன்கள் விளாசி இந்திய அணி சாம்பியன் பட்டம் வென்றதில் முக்கிய பங்கு வகித்த கேப்டன் ரோஹித் சர்மா 2 இடங்கள் முன்னேறி மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளார். தங்கம் விலை இன்று சற்று உயர்ந்த நிலையில் சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரன் 64,960 ரூபாய்க்கும் ஒரு கிராம் 8,120 ரூபாய்க்கும் விற்பனையாக உள்ளது. கள்ளக்குறிச்சியில் அதிக மழை பெய்துள்ளது. ராமநாதபுரத்தில் 11 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. பொதுவாக இன்று தமிழகத்தில் ஒரு சில இடங்களில், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளதாகவும், மார்ச் 15 வரை தமிழ்நாட்டில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தொடர்ந்து இணைந்திருங்கள் PrabaasKadhambam செய்திகளுடன். மீண்டும் மற்றொரு செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.